வணக்கம், welcome to Vignesh kitchen. இன்னைக்கு நம்ம வந்து மாங்காய் pachadi எப்படி நம்ம வீட்டில் ஈஸியாக parambariyam மெயின்டைன் பண்ணி சூப்பராக பண்ணுற அந்த மெத்தடை பார்க்க போகிறோம். சின்ன சின்ன டிப்ஸும் சொல்ல போகிறேன் அப்பப்போ, அதையும் நல்லா கேட்டுக்கோங்க. இப்போது இந்த மாங்காய் பச்சடிக்கு என்ன பண்ணணும்னா, மாங்காவோட செலெக்ஷன் வெரி வெரி இம்பார்ட்டண்ட். ஏற்கனவே வந்து திருநெல்வேலி கொள்ளை பார்ட் டூ வீடியோவில் வந்து நான் வந்து எப்படி வந்து மாங்காய் பச்சடிக்கு மாங்காய் செலக்ட் பண்ணணும்னு சொல்லியிருப்பேன். நீங்கள் எப்படி செலக்ட் பண்ணணும்னா, இந்த மாங்காய் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஒரு ஓட்டு மாங்காய், எந்த மாங்காய் எடுத்துட்டாலும் அதோட புளிப்பு தன்மையும் இனிப்பு தன்மையும் சரிபாதியாக இருக்கணும். அதாவது புளிப்பு தன்மையும் இருக்கணும், அதே சமயத்தில் இனிப்பு தன்மையும் இருக்கணும். அப்படி ரெண்டு குணாதிசயங்களும் கலந்த மாதிரி இருந்ததுன்னா நம்மளுக்கு நூறு கிராம் வெல்லம் சரியாக இருக்கும். இப்போ நீங்கள் உங்களுக்கு வந்து மாங்காய் பச்சடியில் இந்த மாங்காய் புளிப்பே இல்லை, ஆனால் ஸ்வீட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, புளிப்பு லைட்டாக இருக்குன்னு நினச்சீங்கன்னா வெல்லத்தோடைய அளவை வந்து குறைச்சிக்கணும். ஸோ மாங்காய் pachadi பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு மாங்காவை எடுத்து, ஒரே ஒரு சின்ன துண்டு மாங்காவை எடுத்து வாயில் போட்டு பார்த்து அதுக்கு வந்து எவ்வளோ புளிப்பு உப்பு வருதுன்னு பார்த்துண்டு அதுக்கு தகுந்த மாதிரி வெல்லம் போட்டுக்கணும். இதை மட்டும் நீங்கள் வந்து முக்கியமாக கவனத்துக்கு எடுத்துட்டோம்னா மாங்காய் pachadi ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இப்போ பாருங்க, இந்த மாதிரி இதில் வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா இந்த மாங்காவை போட்டுக்க போகிறேன். நான் இந்த மாங்காவை போட்டுண்டு அதோட வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா அரை கப்பு ஜலம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அரை கப்பு ஜலத்தை விட்டுண்டு இதை வந்து நல்லா வெந்த அப்புறம் இதை நல்லா வேக வச்சுக்க போகிறேன். அதனால நான் என்ன பண்ண போகிறேன்னா அடுப்பை ஆன் ஆன் பண்ணிட்டு இப்போ வந்து நான் வந்து இந்த செட்டிங்ஸில் வச்சு விட்றேன். இப்போ பாருங்க, இது வந்து நல்லா வந்து வெந்த அப்புறம் இதை எப்படி வெல்லம் கலந்து பண்ணணும்னு பார்க்க போகிறோம். பட் அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம வந்து எந்த இனிப்பு பதார்த்தம் பண்ணுறதா இருந்தாலும் கட்டாயமாக அரை ஸ்பூன் உப்பு சேர்த்தே ஆகணும். ஏன்னா உப்பு போட்டால் அந்த இனிப்பு தன்மையை தூக்கி காட்டும். அதனால கட்டாயமாக அரை ஸ்பூன் உப்பை எந்த இனிப்பு பதார்த்தத்துலையும் போட்டால் அந்த இனிப்போடைய பக்ஷணங்கள் ரொம்ப பிரமாதமாகவும் ரொம்ப நன்னாவும் இருக்கும். இப்போ நன்னா வெந்த அப்புறம் இதை வச்சு எப்படி வந்து வெல்லம் போட்டு கலந்து தாளிச்சு கொட்டுறதை பார்க்கலாம். வந்து பார்த்து வந்துடலாமோ இல்லையோ, கொஞ்சம் நேரம் இருங்கோ, இது வெந்து வந்துட்டோம். இப்போ பாருங்க, நன்னா வெந்து வந்துடுத்து பார்த்தீங்களா? பாருங்க, நன்னா வெந்துடுத்து பாருங்க. இந்த மாதிரி நன்னா வெந்துடணும். இந்த மாதிரி வெந்த அப்புறம், ஏன்னா ஒரு விஷயம் கேளுங்க, மாங்காய் பச்சடியில் மாங்காய் வெந்தப்புறம் தான் வெல்லம் போடணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் வெல்லம் போட்டீங்கன்னா மாங்காயில் மாங்காய் வேகவே வேகாது, முழிச்சுன்னு நிற்கும். அதனால் இந்த மாதிரி நல்லா வேக வச்சுக்கணும். இது எப்படி அரைச்ச மாதிரி இருக்குன்னு நினைப்பேன், அரைக்கலாம் இல்லை. ஒரு நல்ல ஒரு மத்தை வச்சு மசிச்சு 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 கலரின்னு இருந்தேன். அதனால் இந்த மாதிரி நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. உங்களுக்கு வேணும்னா ஒரு எம்எல்ஸ் ஃபைவ் பிளெண்டர் வச்சு வேணா வெந்த அப்புறம் அரை அரைச்சிக்கலாம், இல்லை மத்தை வச்சு மசிச்சுக்கலாம், அது உங்களோட இஷ்டம். சில பேர் வந்து இந்த மாங்காய் பச்சடியை வந்து மாங்காய் கடிப்பட்டான் பிடிக்கும்னு சொல்லுவா. உங்களோட இஷ்டம், உங்களுக்கு எப்படி வேணுமோ பீஸ் மாதிரி சாப்பிட்லாம், இல்லை அப்படி சாப்பிட்லாம், உங்கள் இஷ்டம் அது. இப்போ வெல்லம் சொல்லியிருந்தேன் இல்லையா, இது வந்து கல் மண் இல்லாமல் சுத்தமான வெல்லமாக இருக்கிறதுனால நான் அப்படியே சேர்க்குறேன். உங்களுக்கு கல் மண் அப்படி ஏதாவது இருந்ததுன்னு தோணிதுன்னா நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சோண்டு தண்ணி ஒரு கால் கப்பு ஜலத்தில் இந்த நூறு கிராம் வெல்லத்தை கரைச்சிண்டு அப்புறம் நீங்கள் வந்து கொதிக்க கொதிக்க வச்சுட்டு கொஞ்சம் குறுகின அப்புறம் அந்த வெள்ளைப்பாகை தூக்கி இதில் சேர்த்துண்டு நீங்கள் வந்து மாங்காய் pachadi கிளறலாம். இப்போ பாருங்க, நான் வந்து ஆன் பண்ணி இது இந்த வந்து என்ன பண்ண போறேன்னா மோடை வந்து கொஞ்சம் சிம்மில் மாற்றிக்க போகிறேன். ஏன்னா இந்த மாதிரி மாங்காய் pachadi வெள்ளெல்லாம் போட்டு கை ஹையில் வச்சோம்னா இதுவாகிடும், சீக்கிரமே வந்து காந்தி போகிற வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ணணும். பாருங்க, அதை நல்லா கரைஞ்சி வந்த அப்புறம் இந்த மாங்காய் பச்சடியை எப்படி தாளிக்கலான்னு பார்க்கலாம். முதல்ல இந்த வெல்லம் நல்லா கரையணும். ஸோ வெல்லம் கரைஞ்சோடனே எப்படி மாங்காய் pachadi பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல வெல்லம் நல்லா கரையட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வெல்லமும் இதுவும் நல்லா வெந்து வந்துடுது பாருங்க. தெரியறதா உங்களுக்கு? இப்படி காமிக்கிறேன் பாருங்க. இந்த வெல்லமும் மாங்காவும் நல்லா இணைந்து நன்றாக வெந்து வந்துடுது. இப்போ தாளிக்க வேண்டிய நேரம் வந்துடுது. ஸோ இப்போ இழுப்ப கரண்டி வச்சு எண்ணெய் விட்டு கடுகு தாளிச்சு கொட்டுறதை பார்க்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம் நாம. அது மேலே இழுப்பக்கரண்டி எடுத்துக்க போறேன் நான். இப்போ இழுப்பக்கரண்டியில் இருக்க தண்ணியாக நல்லா வத்தின அப்புறம் இதில் வந்து எப்படி எண்ணெய் விட்டு தாளிக்கலாம்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு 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 சின்ன குழிக்கரண்டியால் எண்ணெய் விட்டுன்னு இருக்கேன். நீங்கள் எண்ணெயும் விட்டுக்கலாம், நெய்யும் விட்டுக்கலாம், உங்கள் இஷ்டம். பட் நான் எண்ணெய் தான் விட போகிறேன் நான். இப்போ கடுகு இருக்கு இல்லையா, கடுகு அண்ட் பச்சை மிளகா தான் தாளிக்கணும். ஸோ பச்சை மிளகா எப்போவுமே வந்து என்ன பண்ணணும்னா கீத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி கீத்து வச்சுட்டு அப்புறம் தாளிக்கணும். ஸோ இப்போ எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுத்து. நான் இப்போ என்ன பண்ண போறேன்னா ஒரு ஹாஃப் ஸ்பூன் கடுகு இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்க போகிறேன். அப்புறம் அடுப்பை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு பாருங்க, நல்லா வெடிச்சிருது பாருங்க, கடுகு நல்லா வெடிக்குது. அடுப்பை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. எப்போவுமே அடுப்பை அணைஞ்சு பச்சை மிளகாய் சேருங்க, ஆனால் நெருப்பு வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அது எப்படி எடுத்து தாளிக்கலான்னு பார்க்கலாம். இப்போ தாளிச்சுக்கலாம் நாம. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கல்லுன்னு கேட்டது பார்த்தீங்களா?
எதுவுமே வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதனால் ஃபுல்லாக இதில் விட்டு தாளித்து எடுத்துன்றணும். இப்போ சுவையான மாங்காய் pachadi ரெடி ஆகிடுது. ஸோ இந்த மாங்காய் பச்சடிக்கு இப்போ திடீர்னு உங்கள் ஆற்றுல ஒரு விருந்து வைக்கிறேன், இல்லைன்னா ஒரு சாப்பாடு போடுறீங்கன்னா ஒரு தி ஒரு ஸ்வீட்டுக்கு வந்து ஒரு ஸ்வீட்டு காரம் எல்லாம் சேர்கிற மாதிரி இருக்கிறதுக்கு இந்த மாங்காய் pachadi ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாங்காய் pachadi நான் கொடுத்த instructions and tips and tricks எல்லாத்தையும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி இந்த மாங்காய் pachadi பண்ணிங்கன்னா அவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸாக ஜோராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த parambariyamana unavai உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்கள். எங்களோட சேனலை கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு பெரிய லைக் கொடுங்க. இது வரைக்கும் உங்ககிட்ட விடைபெறுவது உங்கள் விக்னேஷ். நன்றி, வணக்கம்.